ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் காய் உரிக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன காய், பெரிய காய், பச்சை காய், காஞ்ச காய், எல்லா விதமான காயும் இந்த மிஷின்ல உரிச்சுக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மிஷினுடைய ரேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்காங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பர்ஃபெக்ட் இன்ஜினியரிங் தாங்க. ஸோ இந்த மிஷினை எப்படி உரிக்குது, இதோடைய டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Motor Junction சேனலை என்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மிஷினுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு, இதோடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத ஏ டு Z இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் இது பார்த்தீங்கன்னா நாங்கள் பர்ஃபெக்ட் இன்ஜினியர்ஸுடைய டீஹஸ்கர், Coconut Dehusker, தேங்காய் உரிக்கிற இயந்திரம்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பாக்டாக டெவலப் பண்ணியிருக்கிறோம். சிங்கிள் பேஸ் த்ரீ பேஸ் ரெண்டுலையுமே ஓடக்கூடியது. மணிக்கு ஆயிரம் காய் உரிக்குங்க. சின்ன காயிலிருந்து பெரிய காய் வரைக்கும் எல்லாமே உரிச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன காயிலிருந்து சொறி உழுது காயிலிருந்து பெரிய காய் வரைக்கும் எல்லாமே உரிச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக யூசர் ஃப்ரெண்ட்லி மாடல், சேஃபானதுங்க. பார்த்தீங்கன்னா ரப்பர் தான் கொடுத்துருக்கோம். கை வச்சால் கூட ஒன்றுமே ஆகாது. லேடிஸு, புதுசாக இருக்கிறவங்க, வயசானவங்க எல்லாருமே ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதைய எந்த ஒரு ஆபத்தும் கிடையாதுங்க. அதே மாதிரி காய் எது ஸ்டக் ஆகினாலும் கூட ரிவர்ஸ் போட்டால் காய் வந்து வெளியே வந்துடும். பெரிய காயாக இருக்கிற மாதிரி பாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி முந்நூறு காய் சர்வசாதாரணமாக உரிக்கலாங்க. நம்ம காய் எவ்வளோ வேகமாக போகிறோம் அந்த அளவுக்கு காய் வெளியே கொண்டு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா குடுமையோட வேணா குடுமை, குடும்பம் இல்லாத வேணாலும் அந்த மாதிரி பண்ணுற மாசம் ஆப்ஷன் பண்ணி தர்றோம். ப்ளஸ் வந்து வேணா டிராக்டர்ல கனெக்ட் பண்ண பிடிஓ மாடல் பண்ணி தர்றோம். சிங்கிள் பேஸும் பிடிஓ ரெண்டு வர மாதிரி கூட பண்ணி தர்றோம். இப்போ இந்த ட்ரையல் பார்க்கல எப்படி ஓடுது அப்படிங்கிறதுங்க. இப்போ பாரு, காயை வந்து இப்படி வச்சா போதுமானது. உரிச்சு வெளியே வந்துடும். மட்டை பார்த்தீங்கன்னா சரி வெளியில் வந்துடும். மட்டை வெளியில் வந்துடும். இந்த மாதிரி மட்டை வந்து சேதாரம் ஆகாதுங்க. நார்மலி எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் மட்டையை. காய் வந்து பின்பக்கம் வந்துடும். இந்த மாதிரி காய் பின்பக்கம் வந்துடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பியோட வேணா குடும்பம், குடும்பம் வேணாம்னா கூட குடும்பம் வேண்டாம் ஆப்ஷன் பண்ணி தரோம்.
இந்த மிஷின் வந்து குடுமிய குடுமியோட.
இது இந்த மாடல் தான் குடும்பியோட வர்றதுங்க. குடும்பம் வேண்டாம் அப்படின்னா டூ இன் ஒன் மாடல்னு சொல்லுவோம். அது குடும்பம் எடுக்க தனியாக அட்டாச்மெண்ட் பண்ணி தந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர்லேயே கூட கட்டி டோ பண்ணிட்டு போய்க்கலாம். Two wheeler X L T V S fifty பைக்கில் கூட கட்டி எடுத்துட்டு போய்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நிறைய ஆள் கிடைக்கிறது இல்லை. ஒரு காய் உரிக்கிறதுக்கு எண்பது வயசு ஒரு ரூபா கேட்கறாங்க. இது ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் காய் உரிக்கணும். கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு யூனிட் தான் ஓடுங்க. ரெண்டு யூனிட் போது பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் கூட பத்து ரூபா தான் செலவாகும். ஒரே ஆள் இருந்தால் போதுமான ஓட்டிக்கலாம். மணிக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் காய் உரிக்கலாங்க. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஆள் கிடைக்காததுல தோட்டத்தில் வந்து ஒரு ஜாப் ஒரு தொழிலாவே பண்றாங்க. மிஷின் வாங்கிட்டு போயிட்டு எல்லா பக்கம் உரிச்சு கொடுக்கறதுக்காக டூ வீலர்ல அல்ல ஒரு சின்ன ஆட்டோல பைக்ல கூட கட்டி எடுத்துட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி சிம்பிளா டிசைன் பண்ணியிருக்கோம். இது வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ மாடல். எந்த ஒரு ஸ்பேரும் போகாது, எந்த ஒரு ரிப்பேரும் வரவே வராது. இதில் பெருசா ஏதாச்சும் சின்ன ரிப்பேர்னாலும் நாங்களே வந்து பண்ணி கொடுத்தோம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு. வந்து மினிமம் த்ரீ ஹெச்பி மோட்டர் போகிறப்ப நல்லா ஹெவி டியூட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த த்ரீ ஹெச்பிலே வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் பண்ணி தரோம், சிங்கிள் ஃபேஸ் பண்ணி தரோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இந்த மிஷினுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல சப்சிடி கிடைக்குதுங்க. பிளஸ் வந்து லோன் வேணா லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல உரிக்கூடிய மட்டை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த சேதாரமே வராது. நார்மலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு வேற யூஸ் பண்ணிக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சேதாரம் இல்லாம வரும். காய் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் கூட டேமேஜ் வராது. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐசிஆர்னுடைய இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் டெஸ்டட் மாடலுங்க இது.
டேமேஜே வராது காயில சார். அது காய் வந்து நம்ம எவ்வளவு வேகமாக போடுறோமோ அந்த எடுத்து கொடுத்தா போதுமான உரிச்சு வெளியே தள்ளி விட்டுரும். அது நம்பர் ஆஃப் காய் ப்ரொடக்ஷனுக்கும் டேமேஜும் சம்மந்தமே கிடையாது. எங்களோட டிசைன் அந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன காய்க்கு பெரிய காய்க்கு நாங்கள் வந்து வந்து டிசைன் கொடுத்துருக்கோம். பெரிய காய்க்கு தகுந்த மாதிரி டிசைன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உள்ளார வந்து அது பார்த்தீங்கன்னா சின்ன காய்க்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா காயும் எங்களுக்கு உரிச்சு வருது.
ஸோ இதில் வந்து இந்த ரெண்டு காயுமே உரிக்குமா?
ஆமா சார், இந்த காய் இந்த காய் இந்த மாதிரி சொறி விழுந்த காய் எல்லாமே உரிச்சு வந்துருங்க. இதை விட சின்ன காய்னா கூட உரிச்சு வந்துடும்.
இந்த ஸோ இதுக்கு வந்து இதுக்கு இந்த மாதிரி செட்டிங்ஸ் எதாவது மாற்றுங்களா?
செட்டிங்ஸ் கொடுத்துருக்கோம் சார், வேற யாருமே கிடையாது. எங்களுக்கு எங்க மாடல் மட்டும் செட்டிங்ஸ் இருக்குங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடங்கள்ல ஆளு உரிச்சாலும் கூட பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் காய் உரிச்சாங்கன்னா ஒரு ஐநூறு காய் உரிக்க முடியாதுன்னு போட்டு போயிடுவாங்க. அந்த காய் கூட எங்க மிஷின் உரிச்சு கொடுக்கும்.
இப்போ இது காஞ்ச காய் உரிச்சிருக்கீங்க, பச்சை காய் உரிக்குமா?
தாராளமா சார், மரத்துல இருந்து போறோம்னா அந்த காய் ஒரு ஒரு வாரம் கழிச்சு உரிச்சா நல்லா இருக்கும். உடனே கொடுக்கணும் உரிக்கணும் உரிக்கலாம். ஒரு வாரம் கழிச்சு உரிச்சா நல்லா இருக்கும். காஞ்ச காய் நல்லா இருக்கும். எந்த விதமான காய் வேணாலும் எப்படி வேணாலும் உரிச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சார், எங்களுடைய மிஷின் வந்து பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்கறது இல்லைங்க மார்க்கெட்ல. அந்த மாதிரி பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு லட்சத்துக்கு முன்னாடி ரேட்லேயே நான் கொடுக்குறோம்.
ஸோ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம்
ஆமா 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 டேக்ஸோட சேர்ந்து ஒன் லேக் தான் வருது எங்களுடைய மிஷின் சேர்த்து.
அண்ணா ஜிஎஸ்டியோட சேர்த்து.
ஆமா ஆமா ஆமாங்க, மோட்டருக்கு இது கம்ப்ளீட்டாவே
So warranty sir
warranty one year warranty கொடுக்குறோம் சார். ஒன் இயர் வாரண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்பேர்ஸும் பெருசாக போகாது. அதை தாண்டி இந்த ரப்பர் தான் வச்சு தேய்மானம் ஆச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு தான் போகும். அது நாங்களே வந்து பண்ணி கொடுத்துறோம். பெரிய ஸ்பேர் நாங்களே சப்ளை பண்ணிடுவோம் சார்.
கம்பெனி.
எங்களுடைய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையம் ரோட்லைங்க, கவுண்டர் மில்னு சொல்லுவாங்க, துடியலூருக்கு முன்னாடி டெக்ஸ்போ கம்பெனி பக்கத்தில் இருக்குன்னு வைங்களேன். இதை பற்றி மே விவரங்கள் வேணும் மேலும் தெரிஞ்சுக்கணுங்கிற வந்து கீழே ஸ்காலிங் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கம்ப்ளீட் டீடைல்ஸ் நாங்கள் அனுப்பிச்சு தரோம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு என்ன சப்சிடி வேணுமா, லோன் வேணுமா அப்படிங்கிற அதுவுமே நாங்கள் பண்ணி தரோம்.